சத்யபாமா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் கடலோர மற்றும் கடல் ஆராய்ச்சிக்கான ஆய்வுக்கூடத்தை தேசிய குறிச்சொல்லுடன் முனைவர் மு.ரவிச்சந்திரன் அறிவித்தார். சென்னை OMR சாலை செம்மஞ்சேரியில் உள்ள சத்யபாமா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் புதிதாக கடலோர மற்றும் கடல் ஆராய்ச்சிக்கான ஆய்வுக்கூடம் அமைத்துள்ளனர். இந்திய புவி அறிவியல் அமைச்சகத்தின் MOES செயலாளர் முனைவர் மு.ரவிச்சந்திரன் சத்யபாமா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கடலோர மற்றும் கடல் ஆராய்ச்சிக்கான ஆய்வுக்கூடத்தை தேசிய குறிச்சொல்லுடன் அறிவித்தார். மேலும் ஆராய்ச்சி புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு பல்கலைக்கழக வேந்தர் முனைவர் மரிய சீனா ஜான்சன் வேந்தருடன் கையெழுத்திட்டு பரிமாறிக்கொண்டார். பல்வேறு தொழில்துறைகளுடன் ஆலோசனை மற்றும் நிதியுதவி ஆராய்ச்சி திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் பல்கலைக்கழக தலைவர் முனைவர் மேரி ஜான்சன், துணைத் தலைவர் ஜே அருள் செல்வன், மரிய பெர்னதெத் தமிழரசி, மரிய கேத்தரின் ஜான்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செயலாளர் முனைவர் மு.ரவிச்சந்திரன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்தியாவில் வேறு எங்கும் இதுபோன்ற அதிநவீன வசதிகளுடன் கடலோர மற்றும் கடல் ஆராய்ச்சிக்கான ஆய்வுக்கூடம் இல்லை. ஏன், இந்திய அரசு சார்பில் உள்ள ஆராய்ச்சி கூடத்தில் கூட இதுபோன்ற அதிநவீன கருவிகள் இல்லை என்று கூறிய இந்திய புவி அறிவியல் அமைச்சகத்தின் MOES செயலாளர் முனைவர் மு.ரவிச்சந்திரன் சத்யபாமா பல்கலைக்கழக நிர்வாகத்தை பாராட்டினார்.
டுடே we have இன்னைக்கு வந்து இனாகுரேட் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி கோஸ்டல் ரிசர்ச் லேப்னு சொல்லி இங்கே சத்யபாமாவில் Ministry of Earth Sciences and Sathyabama jointly இங்கே வந்து நாங்கள் ஒரு லேப், ரிசர்ச் லேப் வந்து இது பண்ணியிருக்கோம். இந்த லேபில் வந்து ஸ்டேட் ஆஃப் the art எல்லா instruments, state of the art எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அது வந்து எதுக்கு பயன்படும்னா, various research, ocean, especially biological சம்மந்தப்பட்ட ஓஷன் ரிலேட்டட் ரிசர்ச் வந்து இங்கே வந்து பண்ணலாம். பண்ணிவிட்டு மெயினாக வந்து இங்கே சயின்ஸ் டெவலப் பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி சர்வீசஸ், அந்த சயின்ஸ்லேருந்து எப்படி சர்வீசஸ் போகிறது, காமன் மேனுக்கு எப்படி யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கு இங்கே இந்த செட்டப் அமைச்சிருக்கு. ஸோ இந்த ஃபெசிலிட்டி வந்து it is not only for யூனிவர்சிட்டிக்கு மட்டும் கிடையாது, இது வந்து நேஷ்னல் ஃபெசிலிட்டி. ஸோ யார் வேணாலும் இங்கே வந்து இந்த ரிசர்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது. இதில் வந்து நாங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்ஸ் வந்து ஒரு டீப் ஓஷன் மிஷன், ஒரு மிஷன் க்ரியேட் பண்ணோம். அது வந்து எப்படின்னா, ஓஷனை வந்து எப்படி ஹார்னஸ் பண்ணுறது, ஓஷன்லேருந்து எப்படி சஸ்டைனபிளாக ரிசோர்ஸ் இது பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நாங்கள் புது ப்ராஜெக்ட் ஆரம்பித்தோம். அந்த ப்ராஜெக்டில் வந்து இந்த ஒன் ஆஃப் the இது வந்து marine biotechnology or blue biotechnology, அதில் சம்மந்தப்பட்ட ரிசர்ச் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இது பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, ஸோ இந்த ஃபெசிலிட்டி வந்து இது வந்து நேஷ்னல், அதில் ஒரு வெர்டிக்கல் வந்து ஒரு நேஷ்னல் ஃபெசிலிட்டி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு இதில் ப்ராஜெக்ட் இருக்குது. அந்த ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டு இது ஆறாவது மாடல் வெர்டிக்கலில் வந்து இந்த ப்ளூ பயோடெக்னாலஜி, ஓஷன் பயாலஜி சம்மந்தப்பட்ட இந்த எக்கோசிஸ்டத்தவே நம்ம கூட்டணும். அதாவது ரிசர்ச் எக்கோசிஸ்டத்தை. இதில் வந்து எப்படி ஃபுட்டு கிடைக்கும் ஓஷனில், அப்புறம் அந்த ஃபுட்டை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, சஸ்டைனபிளாக எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறது, மேங்க்ரூவ் எப்படி வளர்க்குறது, அது மாதிரி சீவீடு வளர்க்குறதுக்கு என்னென்ன இது பண்ணணும், அப்புறம் ஃபிஷ்ஷில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஏதாவது மைக்ரோ பிளாஸ்டிக், அந்த மாதிரி வேரியஸ் இதை வந்து எல்லாத்தையும் சம்மந்தப்பட்டதை ரிசர்ச் பண்ணுறதுக்கு இந்த ஃபெசிலிட்டி ரொம்ப உறுதுணையாக இருக்கும். ஸோ இதை வந்து நேஷ்னல் எல்லா, not only Tamil Nadu as well as இந்த university here, entire India people can come over here and do research, then they can produce many scientific results and services.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.